இசைஞானி இளையராஜாவின் பின்னணி இசையால் முன்னுக்கு வந்த ஆறு படங்கள். இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இசைஞானி இளையராஜாவிற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மிக பிரம்மாண்டமான பாராட்டு விழா நடைபெற்றது. நேரு உள் விளையாட்டு அரங்கில் இந்த பாராட்டு விழா நடைபெற்றது. இளையராஜாவின் ஐம்பது ஆண்டுகால இசை பயணத்தை கௌரவிக்கும் விதமாக லண்டனில் அவர் அரங்கேற்றிய சிம்பொனி இசையை பாராட்டும் விதமாகவும் இந்த விழா அமைந்தது. இதில் இளையராஜா சிம்பொனி இசைக்குழுவோடு சேர்ந்து மீண்டும் தனது சிம்பொனி இசைக்கோர்வையை அரங்கேற்றினார். ஆயிரம் படங்களுக்கு மேல் இசையமைத்தவர். அவரது இசையில் இல்லாத உணர்ச்சிகளே இல்லை. வாழ்க்கையின் எந்த விதமான சூழலுக்கும் அவரது ஏதோ ஒரு பாடல் பொருந்தித்தான் போகிறது. தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இளையராஜாவின் இசை குறித்து அன்றாடம் நாம் பார்த்தும் கேட்டும் ரசித்தும் கொண்டு வருகிறோம். பாடல்களுக்கு சமமாக அவரது பின்னணி இசை கோர்வைகளுக்கும் தனி ரசிகர் கூட்டமே உண்டு. இந்தியாவிலேயே அவரை போல பின்னணி இசை என்கிற கலையை புரிந்து கொண்டவர்கள் யாரும் இல்லை என்று இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் புகழ்கின்றனர். இதற்கு ராஜாவின் மேதமை மட்டுமல்ல, அவர் காட்டிய ஈடுபாடு, ஆர்வம், எடுத்துக்கொண்ட பயிற்சியும் முக்கியமாகும். இசையமைப்பாளர் ஜி கே வெங்கடேசிடம் உதவியாளராக இருந்தவர் இளையராஜா. அந்த நேரத்தில் அன்னக்கிளி வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த படத்திற்கான பாடல்களின் பதிவும் முடிந்தது. பாடல்கள் எவ்வளவு சிறப்பாக வந்திருக்கின்றன என்று ஜி கே வெங்கடேசிடம் சிலர் கூறி இளையராஜாவை வெகுவாக பாராட்டி பேசினார்கள். அதை கேட்ட வெங்கடேஷ், அவன் பாடல்களுக்கு இசையமைக்கலாம், ஆனால் பின்னணி இசை அவனால் முடியாது என்று பேசியுள்ளார். இதை கேள்விப்பட்ட இளையராஜாவிற்கு மன வருத்தம் ஏற்பட்டது. இதை இளையராஜாவே ஒரு மேடையில் பகிர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் பேசியதையே ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இசை தொடர்பான அத்தனை விஷயங்களையும் கற்று தேர்ந்து இன்று வரை பின்னணி இசை கோர்வையில் தனி முத்திரை பதித்து வருகிறார் இசைஞானி. ஒரு இசைக்கோர்வையோ அல்லது பாடலோ நன்றாக இருந்தால் கிடைக்கும் பாராட்டு, நன்றாக இல்லை என்றாலும் கிடைக்கும் விமர்சனம் இரண்டும் அவரையே சேர வேண்டும் என உறுதியோடு இருந்தார். இளையராஜா திரைப்படங்களின் பின்னணி இசைக்கோர்வைக்கு அதிக நேரம் எடுத்துக்கொண்டது கிடையாது என பாரதி ராஜா, பாக்யராஜ், மணிரத்னம் போன்ற முன்னணி இயக்குநர்கள் பாராட்டியுள்ளனர். ஒரு ரீலை ஒரு முறை ஓட்டி பார்த்தால் அந்த கால நேர அளவுக்கான சரியான இசையை அப்படியே மனப்பாடம் செய்து எழுதுவதைப் போல இளையராஜா எழுத ஆரம்பித்து விடுவார். அவர் சொல்லும் இசையின் அளவு அப்படியே பொருத்தமாக இருக்கும். இந்தியாவில் முதன் முதலாக தனது சிம்பொனி இசையை இளையராஜா அரங்கேற்றவிருக்கின்றார். இந்த தருணத்தில் அவரது சில திரைப்படங்களின் பின்னணி இசை பின்னணி பற்றி சுவாரஸ்யமான சில தகவல்களின் தொகுப்பைத்தான் இந்த கட்டுரை அலசுகிறது.
இளையராஜா ஒரு பிறவி இசை மேதை என்று இசைக்கலைஞர் செம்மங்குடி சீனிவாச ஐயர் ஒரு மேடையில் புகழ்ந்திருக்கிறார். அதற்கு ஒரு உதாரணம் இந்த சம்பவம். இளையராஜாவின் இளைய சகோதரர் கங்கை அமரன் இயக்கிய படம் கரகாட்டக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படத்தின் பாடல்கள் கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி புகழை பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த படம் தமிழகத்திலே ஓடியது. இந்த படத்திற்கான பின்னணி இசை கோர்வை குறித்து பேட்டி ஒன்றிலே கங்கை அமரன் சிலாகித்து கூறியது இதுதான். அண்ணன் இளையராஜா வேறு ஒரு படத்திற்கு பின்னணி இசை அமைக்கவிருந்தார். ஆனால் சில காரணங்களால் அந்த தயாரிப்பாளர் தனது தேதிகளை ஒத்தி வைத்தார். உடனே என் படம் தயாராக இருக்கிறதா என்று அண்ணன் கேட்டார். நானும் தயாராக இருக்கிறது என்றேன். அவர்களுக்கு ஒதுக்கிய தேதியில் என் திரைப்படத்திற்கு பின்னணி இசையமைக்க முடிவு செய்தார். அவரிடம் நான் கரகாட்டக்காரன் படத்தின் கதையையும் சொல்லவில்லை, பாடல்களுக்கான சூழலையும் சொல்லவில்லை. படத்தை போடச் சொன்னார். முதல் ரீல் ஓடியது. பார்த்தார். கவுண்டமணி நகைச்சுவையை ரசித்தார், சிரித்தார். உடனே கையில் பேனாவை எடுத்தார். அந்த காட்சிகளை அப்படியே வர்ணித்து பின்னணி இசைக்கோர்வையை எழுதி கொண்டே சென்றார். கரகாட்டக்காரனின் மிக பிரமாணமான கரகாட்டக்காரனின் மிக பிரபலமான அந்த நகைச்சுவை பின்னணி இசை எப்படித்தான் உருவானது? மொத்த படத்துக்கும் அந்த நேரத்தில் படத்தை ஓட்டி பார்த்து அப்படியே பின்னணி இசை எழுதினார் இளையராஜா. படத்தின் இமாலய வெற்றிக்கு அவரது இசை, அவரது பாடல் மட்டுமல்ல, பின்னணி இசையும் முக்கிய காரணம் என்று கங்கை அமரன் கூறுகிறார். அடுத்த படம் கேளடி கண்மணி. பெரும்பாலும் இளையராஜா இரண்டிலிருந்து நான்கு நாட்களுக்குள் திரைப்படங்களுக்கான மொத்த பின்னணி இசை கோர்வையும் முடித்து விடுவார். படம் பார்த்து பிடித்து விட்டால் அடுத்த நாளே பின்னணி இசைக்கான பணிகளை தொடங்கி விடுவார். இயக்குனர் வசந்த் அறிமுகமான கேளடி கண்மணி திரைப்படத்தின் பின்னணி இசை கோர்வைக்கு மொத்தம் நான்கு நாட்கள் திட்டமிட்டிருந்தார். பௌர்ணமி தினம் தவறாமல் திருவண்ணாமலை செல்வது வழக்கம். கேளடி கண்மணி படத்தின் இசைக்கோர்வை பணிகள் மூன்று நாட்கள் முடிந்த நிலையில் நான்காவது நாள் பௌர்ணமி. எனவே அவர் திருவண்ணாமலை சென்று வந்த பிறகே இந்த முடிக்கப் போகிறார் என்று ஒரு நிலை இருந்தது. ஆனால் படத்தின் தயாரிப்பாளர் படத்தின் வெளியீட்டு விளம்பரம் எல்லாம் முடிந்துவிட்டது, படத்தின் பின்னணி இசை கோர்வையை சீக்கிரமாய் முடிக்க வேண்டும் என்று ஆர்வமாக இருந்தார். இயக்குனர் வசந்திடம் எப்படியாவது நான்காவது தினத்தில் மிச்சமிருக்கும் வேலைகளை முடித்து தர சொல்லி கேளுங்கள் என்று கூறினார். இயக்குனர் வசந்தும் இளையராஜாவிடம் இந்த கோரிக்கையை வைத்தார். இதை கேட்ட இளையராஜா, மிச்சம் ஒரு நாள் இல்லை, உன் படத்தின் இறுதிக்கட்டம் அவ்வளவு உணர்ச்சிகரமாக இருக்கிறது, நான் அதற்கென்றே மூணு நாட்கள் தனியாக எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்று பதில் சொன்னார். இன்றும் கேளடி கண்மணி படத்தின் இறுதி காட்சியில் அந்த உணர்ச்சிகள் அவ்வளவு அழுத்தமாக பார்ப்பவர்களை சென்று சேர்கிறது என்றால் அதற்கு காரணம் இளையராஜாவின் பின்னணி இசைதான்.
அடுத்தது புலன் விசாரணை. தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரி மாணவரான ஆர் கே செல்வமணி இயக்குநராக அறிமுகமான படம் புலன் விசாரணை. விஜயகாந்த் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் வெளிவந்தது. படத்தின் பின்னணி இசைக்கு முந்தைய இறுதிப்பகுதியை பார்த்த படத்தில் பணியாற்றியவர்கள் பலருக்கும் பலர் பெரிய நம்பிக்கை வரவில்லை. காரணம், அப்போது எடுக்கப்பட்டு கொண்டிருந்த படங்களிலிருந்து மிக வித்தியாசமான ஒரு திரைப்படம் புலன் விசாரணை. விஜயகாந்தின் ஆக்சனுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். இயக்குனர் செல்வமணியும் தயாரிப்பாளர் ராவுத்தரும் மட்டுமே படத்தின் வெற்றி குறித்து நம்பிக்கையோடு இருந்தார்கள். இயக்குனர் மனதில் என்ன நினைத்தாரோ அதைவிட சிறப்பான ஒரு பின்னணி இசை கோர்வையை படத்துக்கு தந்திருந்தார் இளையராஜா. இப்போது படத்தை பார்த்தால் அந்த நபர்களுக்கு இது முற்றிலும் வேறொரு படமாக தெரிந்திருக்கும். எங்கள் திரைப்படத்தின் பலம் என்ன என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர் முதலில் இளையராஜா. அவரது பின்னணி இசையோடு பார்க்கும்போதுதான் எங்களுக்கு எங்கள் திரைப்படத்தின் பிரம்மாண்டம், ஆழம், நம்பிக்கை எங்களுக்கு புரிந்தது என்று அவர் கூறுவதை இன்றளவும் ஆர் கே செல்வமணி கூறிக்கொண்டிருக்கிறார். அடுத்த திரைப்படம் நந்தலாலா. இயக்குனர் மிஸ்கினின் நந்தலாலா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம். இதுவே மிஸ்கின் இளையராஜாவுடன் பணியாற்றிய முதல் திரைப்படம். இளையராஜாவுடன் தனது உரையாடல்கள் குறித்து பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருக்கிறார். என் அம்மாவுக்கு பிறகு நான் மிகவும் மதிக்கும், கால் தொட்டு வணங்கும் ஒருவர் இளையராஜா தான். ஆனால் அவருடன் பணியாற்றும் போது அதிகமாக சண்டையிட்டிருக்கிறேன். அது அவர் மேல் கொண்ட ஒரு உரிமையில் போடும் சண்டை. அவர் என்னை இவ்வளவு திட்டினாலும் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு அவர் திட்டுகள் பெரிதாக தெரியாது. அவர் என்னை வெளியே போ என்று சொன்னாலும் அமைதியாக போய்விடுவேன். அவரே சிறிது நேரத்தை கழித்து என்னை அழைப்பார், நான் வந்து விடுவேன். நந்தலாலா திரைப்படத்தை அவர் முதலில் எடுக்க வேண்டாம் என்று என்னை அறிவுறுத்தினார். ஆனால் உங்களுடன் ஆறு மாத காலம் செலவிடலாம் என்பதற்கே எடுக்கப் போகிறேன் என்று அவரிடம் கூறினேன். படத்தின் முதல் காட்சியில் சிறிய ஓடையை காட்டியிருப்பேன். அதை பார்த்ததும் இளையராஜா என்ன இசைக்கலாம் இசை அமைக்கலாம் என திட்டமிட்டார். ஆனால் அவரை உடனே நிறுத்தி எனக்கு இங்கு அமைதியாக இருந்தால் போதும் என்றேன். இந்த புள்ளியிலிருந்து எங்களுக்கான சண்டை தொடங்கியது. கோபத்தில் என்னை வெளியே போடா என்று அனுப்பிவிட்டார். நான் கிளம்பி வந்துவிட்டேன். சிறிது தூரம் சென்றது மீண்டும் அழைத்தார். ஸ்டூடியோ சென்றேன். இப்படித்தான் எங்கள் உறவு இருந்தது. ஒரு நாள் திரைப்படத்தின் இறுதி காட்சியை அவருக்கு விவரித்தேன். தன்னை சிறு வயதில் விட்டு சென்ற அம்மாவை காண பல வருடங்கள் கழித்து மகன் செல்கிறான். அவனும் மனநிலை பாதிக்கப்பட்டவன். உன்னால் நான் பட்ட கஷ்டங்களை பார் என்று கேள்வி கேட்டு சண்டையிட தயாராக செல்கிறான். ஆனால் அங்கே அவன் அம்மா சங்கிலியால் கட்டப்பட்டு மனநலம் குன்றி ஆதரவின்றி கிடக்கிறாள். நான் இதை சொல்லும்போது அழுதுவிட்டேன். இதை கேட்ட இளையராஜா சில நிமிஷங்கள் யோசித்தார். தனது ஹார்மோனியத்தில் கை வைத்தார். அந்த சூழலை உள்வாங்கிக் கொண்டு தாலாட்டு கேட்க நானும் எத்தனை நாள் காத்திருந்தேன் என்று பாடல் வரிகளோடு மெட்டை பாடினார். நான் அசந்து விட்டேன். அதுதான் அற்புதமான ஒரு வெற்றிக்கு காரணம். அடுத்த திரைப்படம் ஹேராம் திரைப்படம். அடுத்ததாக ஹேராம் திரைப்படத்தை பற்றி சில வரிகள் உங்களிடம் கூறியாக வேண்டும். ஹேராம் திரைப்படத்தில் நடிகர் கமல்ஹாசன் தயாரித்து நடித்து இயக்கினார். அந்த படத்துக்கு முதலில் வேறொரு இசையமைப்பாளர் இருந்தார். அவரோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கமல்ஹாசன் இளையராஜாவிடம் வந்தார். ஏற்கனவே போட்ட மெட்டுகளுக்கு, ஏற்கனவே எடுத்த பாடல் காட்சிகளுக்கு ஏற்றவாறு புதிதாக ஒரு இசையை உருவாக்கி அத்தனை பேரையும் ஆச்சரியப்படுத்தினார் இளையராஜா. இந்த தகவல்கள் எல்லாம் கமல் உள்ளிட்ட பலராலும் வெளி பொதுவெளியில் அடிக்கடி பகிரப்பட்டவை. ஆனால் தனக்கான இவ்வளவு உதவி செய்த இளையராஜாவுக்கு கமல்ஹாசன் ஒரு விஷயம் முடிவு செய்தார். ஹேராம் திரைப்படத்தின் இசைக்கோர்வையை சிம்பொனி இசை கலைஞர்களை வைத்து வெளிநாட்டில் பதிவு செய்யலாம் என்று திட்டமிட்டார். இதை இளையராஜாவிடமும் சொன்னார். அதற்கு முன்னரே இப்படியான பல வாக்குறுதிகளை பல்வேறு இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இளையராஜாவுக்கு தந்திருந்தனர். எனவே கமல்ஹாசன் சொன்ன வார்த்தைகளில் இளையராஜாவுக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. ஆனால் கமல்ஹாசன் அவர் சொன்னதைப் போலவே இளையராஜாவை வெளிநாடு அழைத்து சென்றார். புடாபஸ் இசைக்குழுவை கொண்டு ஹேராம் திரைப்படத்தின் பின்னணி இசைக்கோர்வையை செய்ய வைத்தார். இதுவே இந்த இசைக்குழுவுடன் இளையராஜா பணியாற்றிய முதல் திரைப்படம். இதற்கு பிறகு பல முறை இந்த இசைக்குழுவோடு இளையராஜா பணியாற்றும் அளவுக்கு அவர்களின் திறமை இளையராஜாவை கவர்ந்தது. அதற்கு அடுத்தபடியாக முதல் மரியாதை. இளையராஜாவின் நெருங்கிய நண்பரான பாரதி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான சிவாஜி ராதா நடிப்பில் முதல் மரியாதை திரைப்படத்தை இயக்கினார். இந்த படத்தின் இறுதி பிரதியை பார்த்த இளையராஜாவுக்கு திரைப்படம் பிடிக்கவில்லை. என்ன இப்படி எடுத்திருக்க என்று பாரதி ராஜாவிடம் கேட்டுவிட்டு சில விஷயங்களை சேர்த்து படம் பிடித்து கொண்டு வா என்று கூறியுள்ளார். ஆனால் தனது திரைப்படத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்ட பாரதி ராஜா அதை செய்யவில்லை. அதே பிரதியை பின்னணி இசைக்கு அனுப்பினார். இளையராஜாவுக்கு இது புதி புரிந்தது. ஆனாலும் தனது கலைக்கு நேர்மையாக செய்யும் தொழிலுக்கு நேர்மையாக மிகச்சிறப்பாக இசைக்கோர்வையை கொடுத்திருந்தார். படத்தின் இறுதி கட்டத்துக்கான பின்னணி இசைக்கோர்வை மட்டும் தொடர்ச்சியாக பதினாறு மணி நேரங்களுக்கும் மேலாக நடந்திருக்கிறது. பின்னணி இசையோடு படத்தை பார்த்த பாரதி ராஜா கண்கலங்கி நெகிழ்ந்து இளையராஜாவை கட்டுப்பிடித்து நன்றி கூறினார். இன்றும் அந்த திரைப்படத்தின் இசைக்கோர்வையை கேட்டால் படம் பிடிக்காமல் ஒருவர் இசையமைத்தது போல இருக்காது. ஆனால் இளையராஜாவோ இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றும் ஒரு படத்தை பிடிக்காமல் இசையமைத்துள்ளேன், எனவே சம்பளம் வேண்டாம் என்று கடைசி வரை தனக்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்ளவே இல்லையாம். பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநராக இருந்த சித்ரா லட்சுமணன் இவ்வாறு கூறினார். இசையின் ஒளியின் ஒட்டுமொத்த தன்மையை புரிந்த ஒரே இசைக்கலைஞன் இளையராஜா. இசைக்கலைஞர் டி வி கோபாலகிருஷ்ணன் அதற்கான சான்றுகளே இந்த கட்டுரையில் இடம்பெற்றுள்ளன. சம்பவங்கள். ஆனால் இளையராஜா செய்திருக்கும் இவையெல்லாம் இந்த சம்பவங்கள் என்பது ஒரு சிறு துளி கூட இல்லை என்பதுதான் உண்மை. கண் பார்த்தால் கை இசை எழுதுகிற என்கிற வேகத்தில் செயல்பட்டவர் இளையராஜா. எத்தனையோ திரைப்படங்களுக்கு அவர் சம்பளம் வாங்கியதில்லை என்று பல பேட்டிகளில் திரையுலகினர் பேசுவதை கேட்டிருக்கிறோம். தன் இசையால் யாருக்கு என்ன முடியுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்கிற தாகமே இளையராஜாவுக்கு அதிகமாக இருந்திருக்கிறது. இன்றும் தினசரி தனது ஸ்டூடியோவுக்கு நேரந்திராமல் செல்லும் இளையராஜாவை பார்க்கும்போது அந்த தாகம் அப்படியே இருப்பதாகத்தான் தெரிகிறது. நன்றி.